Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த சிலுவையின் தான நாட்களில் சில நாட்களாவது சிலுவையை குறித்தும் அதன் மேன்மைகளை குறித்தும் நான் பேச விரும்புகிறேன். நிச்சயமா இந்த வார்த்தைகள் ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் ஒரு அனலை உண்டு பண்ணுவார், ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். ஆண்டவரை இன்னும் நெருங்கி சேர்வதற்கு இந்த சிலுவையின் அடையாளங்களும் இந்த சிலுவையின் மேன்மைகளும் உங்களுக்கும் எனக்கும் உதவியாயிருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு வாசிக்கலாம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ரெண்டு காரியங்களை இன்றைக்கு ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். ஒன்று, கீழ்ப்படிந்தவராகி, இரண்டாவது மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். என் தெய்வ பிள்ளைகளே, இந்த ரெண்டு காரியம் தேவன் விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று வேதம் வாசிக்கிறது. தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவனுக்கோ தேவன் எதிர்த்து நிற்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, தேவன் விரும்புகிற அந்த சிலுவையில அவர் மூலமாய் வெளிப்பட்ட கீழ்ப்படிதலும் தாழ்மையும் நம்மிடத்துல இருக்கிறதா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை பார்த்து நீ என்ன கற்றுக்கொண்டாய்? தைரியமாய் சொல்ல முடியும், கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டேன், எப்படி தன்னை தாழ்த்த வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். வானாதி வானங்களை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், இருபத்தி நான்கு மூப்பர்கள் கிரீடங்களை தரையில வைத்து விழுந்து வணங்குகிற வணக்கத்துக்குரியவர், கோடான கோடி தேவதூதர்கள் ஆராதிக்கக்கூடியவர், வல்லமை நிறைந்தவர், மகத்துவம் நிறைந்தவர், பராக்கிரமம் உள்ளவர். ஆனால் சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தன்னை தாழ்த்தினார், தன்னை ஒப்பு கொடுத்தார். மரண பரியந்தம், ஜீவன் போகிற கடைசி வினாடி வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். மயிர் கத்திரிக்க கொண்டு போகிற ஆட்டுக்குட்டியை போல வாய் திறக்காமல் மௌனமாய் இருந்தார். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டார், கீழ்ப்படிந்தார். பிதாவுடைய வார்த்தைக்கு தன்னை அப்படியே ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்ம கிட்ட அந்த கீழ்ப்படிதல் இருக்குதா? நம்ம கிட்ட அந்த தாழ்மை இருக்குதா? தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு அநேக நேரங்களில் இந்த கீழ்ப்படியாமையும் இந்த தாழ்த்துகிற சுவாபமும் இல்லாதது ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் உங்களை தாழ்த்தி பாருங்க. வேத வசனங்களுக்கு உங்களை தாழ்த்துங்க. தேவா தேவனுடைய சிலுவைக்கு முன்பாய் உங்களை தாழ்த்துங்க.
அவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. இந்த சிலுவை கற்றுக் கொடுக்கிற இந்த ரகசியங்களை உங்கள் கைகளை இறுக பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில இதை அபியாசப்படுத்தும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அந்த சிலுவையின் மேன்மையின், அந்த சிலுவையின் மூலமாய் கிடைத்த ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறோம். ஒருவேளை ஒரு பெருமையின் எண்ணம் இருக்குதா? படிப்பு குறித்த ஒரு பெருமை, வியாபாரத்தில் வருகிற பணத்தை குறித்த ஒரு பெருமை, நல்லா பாடுவேன்ற பெருமை, இல்லை ஏதோ ஒரு பெருமை உங்களுக்குள்ள இருக்குதா? இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அது எல்லாம் அவர் ரத்தம் கழுவ ஒப்பு கொடுத்து உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்தில் கீழ்ப்படிந்து வாழ அர்ப்பணிங்க. கர்த்தர் நிச்சயமாக இந்த நாட்களில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். சிலுவை கற்றுக் கொடுத்த அந்த மேன்மையான அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டப்பா, அதன்படி வாழ அர்ப்பணிக்கிறப்பான்னு இன்னைக்கு உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? கண்களை மூடி என்னோடு கூட சேர்ந்து நம்ம சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, சிலுவையில மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி உங்களை தாழ்த்திங்களே அப்பா, அந்த அனுபவம், தாழ்த்துகிற அனுபவம், ஆண்டவரை கீழ்ப்படுகிற அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும் சுவாமி. எங்களுக்குள்ள இருக்கிற பெருமைகள், எங்களுக்குள்ள இருக்கிற மேட்டிமைகள் வெளியேறுவதாக. கீழ்ப்படிதலின் ஆவியை ஊற்றும். அப்படியே செய்தீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.